அரசியலுங்கிற அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஆதிக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு இவங்ககிட்ட குறைஞ்ச குறைஞ்சபடியான ஒரு நிலத்தை வந்து நான் குறைஞ்ச விலைக்கு கேட்டிருக்காங்க. கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு விவசாயம் பண்ணணும்.
சென்ட் எவ்வளவு போகும் இங்க?
சென்ட் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ லேக் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
போயிட்டு இவங்க எவ்வளவு கேக்குறாங்க?
இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி ரேஞ்ச் தான் ஐம்பதாயிரம் கேட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க?
போயிட்டுங்க ரெண்டு நாள் எடுத்துறாங்க.
ஓடி ஓடி போய் பார்த்துட்டு
அடைச்சாச்சு, ஓட்டி விட்டாச்சு.
ரெவென்யூ கொடுத்தாச்சுன்னா சர்வேர் வர இந்த வாரத்துல
ரெண்டு நாள் டைம் சொன்னாங்க. ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு, ஆறு நாள் ஆயிடுச்சு இப்போ. சரியா? ரெண்டு நாள் நாலு நாள் நாலு நாள் பொறுமையா விட்டோம். ரெண்டு நாள் ஆறு நாள் ஆச்சு. நாங்க ரெக்கார்ட் நாங்க மதிச்சு அவர் மதிச்சுட்டு ஆறு நாள் விட்டு போட்டு அப்படியெல்லாம் சொல்ல பொய் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது.
பத்து நாள் ஒரு மாசம் ஆகும்.
ரெண்டே நாள் தேவராஜன் எல்லாருமே பொய் பேசக்கூடாது. ரெண்டு நாள்
பூமியில் கோடி கோடியா கொடுத்து
ஒரு மாசம் சொன்னாங்கம்மா, ஒரு மாசம் சொன்னாங்க. ஒரு மாசம் பொய் பொய்யா பேசுனா
நாம போனோம் இன்ஸ்பெக்டர் நீ சர்வே
ஆச்சு.
புரியுதுங்களா? எத்தனை தடவை கொடுத்துட்டோம். ஆனாலும் நீங்க உங்களுடைய அலட்சிய உங்களுடைய அலட்சிய
ஒரு வாரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? போட்டு ஒரு வாரம் ஆச்சு.
உங்களுடைய அலட்சிய போக்குதான் இது.
சரிம்மா, இன்ஸ்பெக்டர் வராரு, அவர்கிட்ட எங்க
சார், அப்புறம் ஒரு வாரம் ஆச்சுன்னா போட்டு போட்டு ஒரு மாசம் ஆச்சுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? ஒரு மாசம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
அந்த பக்கம் என் பூமி இருக்குதுன்னா எப்படி போறது சொல்லுங்க?
பிரச்சனையாவே இல்லை, வேற மாதிரி போயிட்டு இருக்குது.
அப்ப நீங்க அதிகாரிகளா வந்து நீங்க அரசியல் அப்படிங்கிற ஒரு தாக்கத்துக்குள்ள உள்ளாக்கி நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இத்தனை மாசங்களா இதே இந்த இடத்துல நாங்க ஏதோ இப்ப இப்ப இந்த செகண்ட்ல பிரச்சனை நீங்க உண்டு பண்றீங்கல்ல, இவங்க பிரச்சனை பண்றாங்க.
அப்ப இப்ப எவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க? பேசுறாங்க சார். அவங்க பேசுறாங்க, பேசுறாங்க.
பிரச்சனையாகி ரெண்டு பார்ட்டி
சார், அதுக்கு முன்னாடி விசாரணை போட்டுட்டு ஒண்ணும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். யாருமே வந்து தடுக்க மாட்டேங்கிறாங்க மேடம். நாங்க அதுக்கு முன்னாடியே ஆத்திரமா இது பிரச்சனை சொல்லியாச்சு, தடுக்கவே இல்லை வந்து.
என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து எதுவுமே சார், ஏன் என்னோட நிலம் சார் இது? நான் யாரை கேட்டு சார் விக்கணும்? இது என்னோட நிலம்.
இன்ஃபர்மேஷன் போட்டு பேச
ஒண்ணும் இல்ல, நீங்க மனசாட்சி பிரகாரம் பேசுங்க. அந்த பக்கம் என்னோட நிலம் இருக்குது. நான் இதுல எப்படி போவேன்?
நீங்க இவ்வளவு தெளிவா அன்னைக்கு பேசுறவ கல்ல
எத்தனை காலம் வெயிட் பண்றதுன்னு சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் வராரு, ஸ்டேஷன்ல இருந்து வரோம்னா அன்னைக்கே நீங்க சரியா பேசிருக்கீங்க.
பதில் சரிங்களா?
ஏன் பேசல?
ஆபீசர் வராங்க, நீங்க அவங்ககிட்ட
பிரச்சனை கல்ல ஊன விட்டா.
தப்புதானே. அப்புறம் ஒரு மாசம் ஆச்சு கல்லு ஊனியாச்சுன்னு சொல்லுவீங்க.
இப்ப கல்லு ஊன்றது வீடியோ எடுக்கிறீங்க, ரைட்டு. இது முதல்ல ஊன்றது
ஃபைவ் not six படி வந்து இது கிரிமினல் கேஸ். இவங்க வந்து ஐபிசி செக்ஷன் படி வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வன்முறை கிளறிட்டு இருக்காங்க.
சரிங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
எல்லாமே பண்ணிருக்கோம்.
நீங்க மனு வச்சிருக்கீங்களா?
தெரிஞ்சுட்டு நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
வச்சு பேசி
கேட்டா அதிகாரி அதிக திங்கக்கிழமையான கலெக்டர் ஆபீஸ்ல எங்களுக்கு அதான் வேலை. திங்கக்கிழமையான எங்களுக்கு கலெக்டர் ஆபீஸ் பெட்டிஷன் கொடுத்து கொடுத்து ஒரு வேலை நடக்கிறது இல்லை. போட்ட பெட்டிஷன் காப்பிக்கு சின்ன வரைக்கும் போட்டு ஆர்டிஓ போட்டுருக்கு, தாசில்தார் போட்டுருக்கு,
சொல்லி
ஒரு வேலை நடக்கிறது.
கூடாது, கம்பி வழி போடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் போட்டாங்குது. அதுக்கப்புறம் தான் கம்பி வழியை போட்டுதே.
முடிஞ்சு போச்சுங்க. அது அப்படி கட்டாயி சாச்சா அது கட்டாயி போச்சு. உள்கொண்ட உங்களுக்கு சாய்க்கிறது உங்களுக்கு அதுக்கு என்ன பண்றதுங்க?
கட் பண்ணாது, கட் பண்ணாது.
தேவையில்லை எங்க சார் தேவையில்லை?
சாலை மறிக்காத, சாலை மறிக்காத சொல்லிட்டேன். சாலை மறிக்காத. சாலை மூணு நாளே மூணு நாள் போய் பாத்துக்கோ. இங்க ரோட்டுக்கு வரீங்க, ஏன் ரோட்டுக்கு வரீங்க? அங்க போ, அங்க போ. அவன் அது அது கம்ப்ளைண்ட் கொடுத்து
ஒரு பட்சமா செயல்படுறாரு, ஒரு பட்சமா செயல்படுறாங்க.
மனு கொடுத்து மனு கொடுத்து எங்க காடு மிச்சம் மிச்சம்.
போச்சு. ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் அதிகாரிகள் வந்து
என் பாட்டை முப்பாட்டை நடந்து வந்த பாதை இன்னைக்கு அழிக்கிறாங்க.
அது கேட்கிற வரைக்கும் கொடுக்க அது கேட்கிற வரைக்கும்
போன பாதையை இன்னைக்கு அழிக்கிறாங்க. நான் எப்படி அந்த பாதையில போய் விவசாயம் பண்ணேன்?
பூமி வந்து அது கேட்கிற வரைக்கும் கொடுக்கணும்.
இதை கேட்டா உன்னுடைய நிலம், நீங்க வந்து பேசக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவரு சப்போர்ட்டா பேசுறாங்க.
எத்தனை மனு கொடுக்குற சார்? எத்தனை மனு கேட்கிறேன்? ரெக்கார்டு பூர்வம் எடுத்து கொடுக்கறாங்க.
ரெக்கார்டுகள் பூர்வமா இருந்தாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அரசு அதிகாரிகள். நாங்க எத்தனை பேர்கிட்ட மனு கொடுத்து சாகிறது?
சரக்கு ஓகே
சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சாகிறதா? விவசாயிகளோட குரலுக்கு யாரும் கூக்குரல் கொடுக்க மாட்டீங்களா? ஆ? எப்படி நாளைக்கு சாப்பாடு சாப்பிடுவீங்க? ஆ? விவசாயிகளோட இந்த குரலுக்கு யாரும் குரல் கொடுக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் உயிரினமே அழிய போகுது.
சொல்லுங்க, விவசாயம் பண்ற பூமிக்கு நாங்க எப்படி போறதுன்னு சொல்லுங்க. விவசாயம் பண்ண அதுக்கு எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போக சொல்லுங்க சார். நாங்க விவசாயம் பண்ண போறோம். இப்ப டிராக்டர் ஓட்டி நாங்க உழவு ஓட்டணும், நாங்க விதைக்கணும், சோளம் விதைக்கணும் சார். டிராக்டர் ஓட்டி எங்களுக்கு பாதை வழி கொடுக்க சொல்லுங்க. அஞ்சு தலைமுறையா நாங்க போயிட்டு இருந்த பாதை இது, சரிங்களா? அஞ்சு தலைமுறையா நாங்க போயிட்டு இருந்த பாதை இது. நாங்க விவசாயம் பண்ண போறப்ப ஒரு வழி சொல்லுங்க சார். நாங்க விவசாயம் பண்ண போறதுக்கு
எங்களுக்கு பாதை கிடைக்கிற வரைக்கும் நாங்க
பூமி புடுங்கி கொடுக்குற ஐடியாவில் தான் இருக்கிறீங்க. பூமியை வந்து புடுங்கி வந்து அவன் வாங்கினவங்க நந்தகுமார் போட்டவன் நந்தகுமார் போட்டதுக்கும் நீங்க வாங்கி கொடுக்க பாருங்க. காந்திநாதன் எங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரும் அன்பு போட்டு கை கொடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரி விடுங்க, வண்டி
நான் வண்டி வண்டி அனுப்புவோம். அப்படியா வா, சாலை மறியல் பண்றதுங்கிறத ஒரு அடையாளத்துக்கு பண்ணலாம். வேணே திமிருக்கு ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு நானு. ஒரு அடையாளத்துக்கு பண்ணலாம். நீங்க பண்ணது ரெக்கார்ட் ஆயிருக்கும்.